நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் திருவொற்றியூரில் இருக்கிறோம். நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியை பொறுத்தவரை திருவொற்றியூருக்கும் நமக்குமான பந்தம் என்பது மிகவும் முக்கியமானது. Chettinad டிவி என்று கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு நாம் துவங்கிய பொழுது முதல் நிகழ்ச்சியை திருத்தணி பாத யாத்திரை குழு நடத்திய திருத்தணி பூஜையில் இங்குதான் நாம் முதலில் துவங்கினோம். இந்த நிகழ்ச்சியை தான் எடுத்து முதலில் தொகுத்து வெளியிட்டோம். இன்று உலகெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தாரை இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி விளங்கி வருகிறது. இப்பொழுது திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம் நடத்துகின்ற மகிழ்வித்து மகிழ்வோம் என்ற நிகழ்வில் இருக்கிறோம். திருவொற்றியூர் நகரத்தார் சங்க நிர்வாகிகள் அத்தனை பேரும் இப்பொழுது நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். என்ன நிகழ்ச்சி, என்ன மாதிரியான நிகழ்வுகள் நகல இருக்கின்றன என்பதை பற்றி இப்பொழுது நம்மிடம் விளக்கி சொல்லுவார்கள். திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் பழனியப்பன் என்ற தியாக அண்ணன் அவர்கள்.
இது எங்களோட பீரியடு 2023 2025. இது முதல் வருஷம் எங்களோட பீரியடு. ஜென்ரலாக திருவொற்றியூரை பொறுத்தவரையும் 3 நிகழ்ச்சி நடத்துவோம். பிள்ளையார் நோன்பு, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. ஸோ இது இல்லாமல் எங்கள் பீரியடில் ஒரு தனியாக ஒரு நிகழ்ச்சி மகளிருக்காண்டி பண்ணணும்னு சொல்லி இந்த முடிவு எடுத்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இதுக்கு எங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட்டாக இருந்து எங்கள் குழு முதல்ல எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இதை பிளான் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மாதமாக இதை எப்படி பிளான் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும், நார்மல் ப்ரோக்ராமாக இருக்கக்கூடாது, அக்டோபர் 2 ஆகஸ்ட் 15 மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறக்காண்டி டோட்டல் அவுட் இதை வித்தியாசமாக பண்ணுறதுக்காண்டி எல்லா pattimandram, நகைச்சுவை பேச்சாளர்கள், அறிவுத்திறனுக்காண்டி உள்ள போட்டி, ஆட்சிமார்கள் பாரம்பரிய நடனம். ஸோ இப்போ இதெல்லாம் விட எங்களுக்கு என்ன ரொம்ப சிறப்புனா, நாங்கள் நடத்துகிற அந்த pattimandram இதோட ஆட்சிமார்களோட பாரம்பரிய நடனம் வந்து எங்களோட ஹைலைட்டாக இருக்கும்னு நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். ஸோ எங்களை பொறுத்தவரையும் எங்களோட கூட இருக்கவங்களுக்கும் எங்களுக்காண்டி உதவி பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் RM Narayanan, Nemathanpatti, திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தோட செயலாளர். இந்த மகிழ்வித்து மகிழ்வோங்கிற பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை வந்து நாங்கள் ஒரு மாதமாக இது வந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக நடத்தணும்னு நாங்கள் எல்லாருமே இதுக்காக சிரமப்பட்டு எங்களோட நேரத்தை எல்லாம் ஒதுக்கி நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பிரமாதமாக இந்த நிகழ்ச்சியை கொண்டுட்டு வந்திருக்கோம். அதுக்கு எங்களோட நகரத்தார் சங்கத்தோட முன்னோடிகளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா தாங்க அதை பயன்படுத்தி கொஞ்சம் வித்தியாசமான ப்ரோக்ராமாக, எப்பவும் யூஸ்வலாக செய்கிறது இல்லாமல் வித்தியாசமான ப்ரோக்ராமாக கொஞ்சம் பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி இதை இது பண்ணோம். இன்றைக்கி ஈவினிங் வரைக்குமே எல்லாமே வித்தியாசம், எல்லாத்துலேயுமே பிரம்மாண்டம், எல்லாமே வித்தியாசம், அந்த மாதிரி ஒரு திங்க் பண்ணி செஞ்சுருக்கிறோம். இதுக்கு எங்களோட அனைத்து நகரத்தார் சங்க உறுப்பினர்களும் வெளி நகரத்தார்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்வதில் பெருமிதம் அடைகிறோம்.
ஆத்திக்காடு தெற்கூர் சேர்ந்த செல்வம் பேசுகிறேன். நான் உபதலைவராக இருக்கேன். நகரத்தார் சங்கத்துலேருந்து பேசுகிறோம். இது ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு எங்கள் தலைவர் பழனியப்பண்ணன் தான் முக்கிய காரணம். மற்றபடி நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் பண்ணுறோம். நிகழ்ச்சி நல்லா நடைபெற வாழ்த்துக்கள்.
என் பேர் சோலைமலை, திருவொற்றியூர் நகரத்தார் சங்க கௌரவ தலைவர். இந்த 40 ஆண்டு கால சங்க வளர்ச்சியில் இது பெரிய மைல்கல். இதுக்கு வந்து பெரிய முயற்சி தியாகு, நாராயண, நம்ம சீனு, சேது ஒரு கூட்டு முயற்சி. இது தையல் நாயுடைய பெரும்பாடு. இது மகளிர் அணைக்கிறது பெரிய இது நிகழ்ச்சி நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. இன்னும் மேல்மேலும் வளரணும் எல்லாம் வல்ல முருகனை வேண்டிக்கிறேன். இந்நேரத்தில் விடைபெறு. நன்றி.
வணக்கம், நான் ஸ்ரீனிவாசன் பூலாங்குறிச்சி. இந்த நிகழ்ச்சிகள் வந்து சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக இன்றைக்கு இருக்க pattimandram வந்து கு ஞானசம்பந்தம் ஐயர் தலைமையில் புலவர் ராமலிங்கம், கபிலா விசாலாட்சி இன்னும் நிறைய பேர்கள் சேர்ந்து நடத்துகிறாங்க. சாயந்தரம் நகைச்சுவை பேச்சாளர் மோகனசுந்தரம் அவர்களும் ஈவினிங் மீட்டிங்கில் சிறப்பு விருந்தினர்கள் அபிராமி ராமநாதன், நல்லம்மை ராமநாதன், டால்ஃபின் அழகப்பன் அண்ணன், நேமத்தாம்பட்டி முத்து அழகப்பன் அவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி எல்லோரும் ஃபுல்லாக பார்த்தா இன்னொரு சிறப்பாக இருக்கும். இது மதியானம் இருக்க ப்ரோக்ராம் இளைஞர்களுக்காக வைக்கப்பட்ட ப்ரோக்ராம். அதில் கலந்துக்கிறவங்களுக்கு கரியர் குரோத் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னால அதையும் வச்சுருக்கோம். அதையும் எல்லோரும் தவறாமல் பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். இந்த ப்ரோக்ராம் சிறப்புற நடைபெற முழு காரணமாக இருந்த எங்கள் கமிட்டியும் இந்த எல்லா இடத்துலையும் எங்கேயாவது தொய்வு இல்லாமல் நடத்துறதுக்கு எங்கள் தலைவர் KNPL Thiyagu அண்ணன் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
RM Sethu பேசுகிறேன். ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். திருவொற்றியூர் நகரத்தார் சங்க ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். இந்த மகிழ்வித்து மகிழ்வோம் எல்லா நிகழ்ச்சியையும் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் தையல் நாயகி, ஆத்தங்குடி எங்கள் ஊர். நான் வந்து திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். இப்போ இன்றைக்கி நடக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு காரணம் வந்து நம்ம சங்கத்தோட முன்னோடிகள். இந்த நகரத்தார் சங்கத்தில் பல பேருடைய திறமையும் வளர்ந்துருக்கு. பல்வகையான திறமையும் இந்த நம்ம சங்கம் வந்து வளர்த்துருக்கு. அந்த திறமையை வளர்த்தவங்க எல்லாரும் இப்போ கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் பெற்றுட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம சங்கம் வந்து எல்லாரையும் வளர்த்து விட்டுருக்கு. இப்போ வந்து பாரம்பரிய நடன நிகழ்ச்சின்னு ஒன்று நான் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த நிகழ்ச்சியில் என்ன ஸ்பெஷல்னா, ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு 3 பேர் இருக்காங்க. நான் இது வரைக்கும் நம்ம சங்கத்தில் வந்து எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க தான் எல்லா ப்ரோக்ராம்லேயும் கலந்துருக்காங்க, நிகழ்ச்சியை பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு 3 பேர் இதில் இருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அவங்களும் இதில் இன்வால்வ் ஆனது.
அது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான உணர்வு இந்த பாரம்பரிய நடன நிகழ்ச்சிங்கிறது. நிறைய பேருடைய நட்பு கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம்ம திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்துக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். பாதி நேரம் இந்த ப்ரோக்ராம்லேயே இருந்துட்டு இருந்தேன். சரி, ஆனாலும் இன்றைக்கி நடக்க போகிற சந்தோஷத்தில் நான் அதை பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாரும் நல்ல நடன நிகழ்ச்சியில் லேடிஸும் இல்லை, வீட்டில் இருக்க ஜென்ஸ் எல்லாருமே சந்தோஷமாக அதில் ஒரு ஈடுபாடோட வீட்டில் இருக்க பிள்ளைங்கெல்லாம் அம்மாவுக்கெல்லாம் டான்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு மாதமாக எல்லா ஃபேமிலியும் எல்லாருமே வந்து இப்போ இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், போர் அடிக்குமே அப்படிங்கிற அளவுக்கு எல்லோரும் ஃபீல் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
இந்த குடும்பங்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்க காரணம் அதனுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய கணவனா மனைவியா. ரொம்ப பழைய தலைப்பு தான், வேற வழி இல்லை. இப்போ எங்கள் ஊரில் வள்ளி திருமணம் இன்னைக்கு போடுறாங்க. அது வள்ளி பிறந்த காலத்துலேருந்து நடக்குது அந்த நாடகம். ஆனால் அது ஏன் நாங்கள் போய் பார்க்க போகிறோம் தெரியுமா? கதை தெரியும், வள்ளி புதுசு, முருகன் புதுசு. இந்த முருகன் எப்படி பேசுறாரு, இந்த வள்ளி எப்படி பாடுதுன்னு பார்க்குற மாதிரி தலைப்பு பழசு, கலைஞர்கள் புதியவர்கள், அதான் முக்கியம். இதை வச்சு அடிச்சு பண்ணிடலாம்.
இந்த பெண்கள்லாம் சாரியில கல் வைக்கிறதா வாங்கினாங்களோ அன்னைக்கு தான் புருஷனுக்கு கிட்னியில கல் வந்தது. இன்னைக்கு
இல்லை அது
ஒரு அக்கா அப்படி சிரிக்குது.
இல்லை, அப்படி அது ஒன்றும் இல்லை. கல்லானாலும் கணவன்,
ஆஹா ஐயா, எவ்வளவு அருமையா சொல்றீங்க.
தெரியுதா? ஆமா, சுருக்கமா சொல்லுவேன்.
பெண்கள் நீங்க ஜவுளிக்கு துணி, ஒரு ஜவுளிக்கு துணி எடுக்க போறாங்கன்னு வச்சுங்க, ஜவுளி கடையில 55 புடவை எடுத்து போடும். ஒன்று கூட நல்லாவே இல்லை, ஒன்று கூட நல்லாவே இல்லை, ஒன்று கூட நல்லாவே இல்லை. 3 மணி நேரம் கழிச்சு அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லும், வாமாமா அடுத்த கடைக்கு போவோம் சொல்லுதா இல்லையாங்க? ஒன்று கூட நல்லாவே இல்லை இல்லையா? உன் மூஞ்சி நல்லா இல்லையா? அவன் ஏதாவது சொன்னானா? அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இந்த பார்டரு அந்த சாரியில இருந்தா நல்லா இருக்கும், வெட்டி வச்சு தைக்கி அங்கேயே உட்காந்து. இந்த பூ அதுல இருந்தா நல்லா இருக்கும், பிச்சு ஒட்டு. நடக்குதா இல்லையா? ஆனா நான் ஒரு பையனை கேட்டேன், உலகத்திலேயே ஒரு மனுஷனுக்கு நீங்க செலவைக்குன்னா அந்த ஜவுளி கடையில வேலை பார்க்குற பையனுக்கு தான் சார் ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க அந்த பையனுக்கு. பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கு சார். மனுஷனுக்கு பிரச்சனை ஒன்றுன்னா கடவுளுக்கு அர்ச்சனையே கிடையாது. உண்மைதானே? மனுஷனுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனையே கிடையாது. நான்லாம் என் மனைவியோட குடும்பம் நடத்துறேன், எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எவ்வளவு சண்டை பிரச்சனை, ஒரு சின்ன சண்டையை கூட அழகா டேக்கிள் பண்ணுவேன். அன்னைக்கெல்லாம் 2 மணி நேரம் என் ஒய்ஃபை திட்டினேன் சார். ஒரு வார்த்தை திருப்பி பேசல. 2 மணி நேரம் திட்டினேன். அப்போ அவ தூங்கிட்டு இருந்தான்.
அதனால தான் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே என்ன சொல்கிறோம்? மகாலட்சுமி பிறந்திருக்கு.
ம்
நான் கேட்குறேன், எந்த ஆம்பளையாவது ஒரு பெரிய செல்வந்தன் வீட்டில் பிறந்திருந்தாலும் கூட மகாவிஷ்ணு பிறந்துக்கிறான்னு எவனும் சொன்னதே கிடையாது. அப்படி சொல்லி பாருங்களேன், கேட்குறவன் கேட்பான், சங்கு சக்கரம் இருக்குதான்னு கேட்பான்.
ஏண்டா கேட்குறேன்னா, வளர்ந்த பிறகு சக்கரத்தை அப்பம் மேலே விட்டு சங்க ஊதிருவாண்டா, அதுக்காக தான் கேட்டோன்னு. ஏன்னா ஒரு பெண்ணுக்குத்தான் இன்றைய வரையில் அந்த அம்சம் இருக்கிறது. எத்தனை பெண்கள் இம்மண்ணில் இருந்தென்ன சத்தியம் சம்சாரம், அவளே சாமி அவதாரம். அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் அது பக்தி பெறவாகம், அதுவே சக்தி உறவாகும் என்று பாடியவர்தான் கவியரசர் கண்ணதாசன் என்பது உலகறிந்த செய்தி.
ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அண்ணே நீங்க தானே நாஞ்சில் விஜயன்? ஆமா தம்பி. ச்சே, லேடி கெட்டப்ல சூப்பரா இருப்பீங்கப்பா, thank you. இன்னைக்கு ஏன் ஆம்பளை கெட்டப்ல வந்திருக்கீங்கிறான். ஏண்டா இது என்னடா கெட்டப்பாடா, இதுதான் என் ஒரிஜினல். அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளால படாத பாடு. அதுலயும் இந்த சில இடங்கள்ல போட்டோ எடுக்க வருவாங்க. இப்ப சமீபமாக தான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையிலே கல்யாணம் ஆயிடுச்சுங்க, சத்தியம் ஆயிடுச்சு.
ம்
அம்மா நீங்க முறைச்சாலும் எனக்கு ஆயிடுச்சுமா, ஒரே ஒரு தடவை ஆயிடுச்சு. என் மனைவியை கூட்டிட்டு வெளியே போயிருந்தேன். பொதுவாக நடிகர்களுக்கெல்லாம் வெளியே போகும்போது மனைவியோட போகும்போது 4 பேர் போட்டோ எடுத்தா இன்னும் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆஹா 4 பேர் நம்மளை கண்டுபிடிக்கிறாங்க, மனைவி முன்னாடி ஒரு கெத்தா இருக்கணும். நானும் என் மனைவியை கூட்டிட்டு ஒரு மாலுக்கு போறேன். என் மனைவி யாராவது போட்டோ எடுப்பாங்க, என் மனைவி பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஒருத்தர் ஓடி வந்தாரு, அண்ணே ஒரு போட்டோ எடுக்கணும். பாத்தியாடி என்னை பத்தி சாதாரணமா நினைச்சு என் பெருமையை பாத்தியா, கொடுங்க தம்பி கொடுங்க, போட்டோ எடுக்கணுமா, எடுங்க எடுங்க. போனை என் கையில கொடுத்தாரு. ஒரு செல்ஃபி எடுக்கணுமா, வாங்க எடுக்கலானே. இல்ல சார் நாங்க ஃபேமிலியோட இருக்கோம், நீங்க ஒரு போட்டோ எடுத்து கொடுங்கன்னு போயிட்டே இருக்காரு.
இந்த நம்ம நாஞ்சில் விஜயன் இருக்காருல்ல, 3 வாட்டி ஏதோ கோர்ட்ல சத்தியம் பண்ற மாதிரி எனக்கு சத்தியமா கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு சத்தியமா கல்யாணம் ஆயிடுச்சு, சத்தியமா. எதுக்கு 3 வாட்டி? இந்த பேண்ட்டை பார்த்தாவே தெரியல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
கொஞ்சம் எந்திரிச்சு காட்டுங்க.
என்னது இது?
இந்த முன்னாடி முன்னாடி வர கேமராவில் தெரியல. ஆ ஆ போதும் போதும், வாங்க வாங்க வாங்க.
போதும் வாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த பேச்சுக்கெல்லாம் பேண்ட் மட்டும் கிழிஞ்சிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க.
அது
இந்த பேச்சு பேசினா சட்டையெல்லாம் சேர்ந்து கிழிஞ்சிருக்கணும். நான் கேட்கிறேன், ஏங்க
அது மட்டும் இல்லை, என்ன கிழிச்சேன்னு கேட்காதீங்க.
நடுவர் அவர்களே, ஆண் பிள்ளைகள் இந்த மாதிரியான ஆண் பிள்ளைகள்லாம் காதுல கடுக்கன் போடுவாங்க, கையில காப்பை போடுவாங்க, தலையில கலரை போடுவாங்க, இந்த மாதிரி கீஞ்ச பேண்ட்டை போடுவாங்க. ஆனால் பெற்றோர்களுக்கு கடைசி வரைக்கும் சோறு போட மாட்டாங்கங்க.
ஆஹா.
பெண் பிள்ளைகள் தாங்க சோறு போடுவாங்கங்க. எந்த காலத்துல இருக்கிறீங்க?
முதல்ல மகிழ்ச்சி எப்ப போகும்? சண்டை வரும்போது போகும், உண்மைதானே? எப்ப சண்டை வரும்? ஏதாவது பேசினா சண்டை வரும். எங்கேயாவது ஒரு 4 ஆம்பளை உட்காந்து புரணி பேசி யாராவது பார்த்துருக்கமா? 4 பெண்களை தனியா விட்டுட்டு ஓரமானு சன்னல் வழியா பாருங்களேன், தீபாவளி பட்டாசு வெடிக்கிற சவுண்டெல்லாம் ஸ்லோ மோஷன்ல கேட்கும். நீங்க
இது இத்தனைக்கும் அவங்க வசனம் கூட பேச மாட்டாங்க, சைகையிலேயே. இப்போ நான் சொன்னது பூரா உங்களுக்கு புரிஞ்சா?
அந்த ஜன்னல் வழியா எவ்வளவு எட்டி பார்த்திருக்காங்க நடுவருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
நான் ஏன் எட்டி பார்க்குறேன்? நான் தான் இவர்கிட்ட போய் சொன்னேன் பாருங்க.
எனக்கு
ஏயா சேம் சைடா கோல் போடுவாங்க.
மன்னிச்சுங்க நடுவர்.
நான் பார்த்த சீரியல்ல இப்படி வராதா?
ரைட்டு,
எனக்கு ஒன்னே ஒண்ணு புரிய மாட்டேங்குது நடுவர்களே.
போதும் பேசுறது.
சேம் சைட் கோழி நீ போட மாட்டேன்.
நாஞ்சில் விஜயன் அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, ஃப்ரிட்ஜில் 4 நாள் சட்னி இருக்கான், 30 நாள் குழம்பு இருக்கான், எங்க வந்து என்ன பேசுறீங்க என்ன? எங்க ஆட்சிமார்கள்லாம் வீட்டுல எதுவுமே இல்லைனாலும் சும்மா குழம்பு வைப்பாங்க தெரியுமா?
சும்மா குழம்பா?
அதுக்கு பேரு லட்சுமி குழம்புன்னு வேற சொல்லுவோம் நாங்க.
பேர் என்ன?
லட்சுமி குழம்பு.
ஆக்சுவலி தண்ணி குழம்பு கேள்விப்பட்டிருக்கேன், சும்மா குழம்புன்னு ஒன்று இருக்கா? ஓ, இவங்க வீட்டில் பூராமே சும்மா குழம்பு தானா? சரி, ஒரு நாளைக்கு நான் சும்மா வர்றேன், நீங்கள் சும்மா குழம்பு வச்சு கொடுங்க. ஆ
நம்ம செட்டியார்கள்லாம் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடினாங்க, ஒத்துக்கிறோம், நாங்கள் மதிக்கிறோம், வணங்குகிறோம். ஆனா செட்டியார்கள் அவ்வளவு தூரத்துல இருக்கும்போது நம்மளுடைய ஆட்சிமார்கள் தான் இங்க தனி ஒரு ஆளா ஊர்ல இருந்துகிட்டு வித்யாலட்சுமியாக பிள்ளைகளுக்கு நல்ல பண்பையும் கல்வியையும் சொல்லிக் கொடுத்து, மகாலட்சுமியாக கோவில் தர்ம காரியங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து, தைரியலட்சுமியாக அந்த ஒற்றை வீட்டை கட்டி ஆண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறை இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் ஆட்சிமார்கள் இல்லையா?
ஆ.
நீங்கள் இப்போ கேட்ட கேள்வி வந்து more is the can the younger generation go for computer science or இல்லை AI will take over அப்படிங்கிற மாதிரி தானே கேட்டீங்க இல்லையா?
Exactly.
AI cannot take over everything. AI can take over certain things, but not everything. So நம்ம பண்ணுற சேம் ஒர்க், இப்போ நீங்கள் லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்க, there are some statistics that you want to promote, right? So உங்களோட டேட்டாவை you feed back in and it matures its model. So ஒரு நம்ம கொடுக்குற டேட்டாவை வச்சு தான் AI is improving on top of it. அதனால நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து குறையாது. மேபி ஒரு 20% குறையும், பட் 80% குறையாது. So I would not discourage like computers வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேண்டாம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
சார் வணக்கம் சார். இங்கே வரவங்கிட்டலாம் உங்களை மாதிரி பேச்சாளர் நிறைய பேர் வருவாங்க. வர்றவங்கிட்டலாம் நான் ஒரு சந்தேகம் கேட்குறேன், எவனும் என் சந்தேகத்துக்கு பதில் சொல்லுன்னு. அவன் இவர் என்ன இல்லை சார், நான் ராமாயணம் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு ராமாயணத்தில் ஒரு இடம் சந்தேகம், அதை கேட்குறேன், வர பேச்சாளர் எவனுமே எனக்கு பதில் சொல்ல மாட்டான்னு. இவருக்கு தெரிஞ்சு போச்சு இவன் ஏதோ வில்லங்கமான ஆள் அப்படின்னு. என்ன ராமாயணத்தில் என்ன சந்தேகம்? இல்லை சார், ராமாயணம் ஃபுல்லாக படிச்சுட்டேன், ஒன்றே ஒன்று தான் சந்தேகம். என்ன சந்தேகம் சொல்லு. இந்த அனுமார் ஏன் சார் கல்யாணம் பண்ணிக்கல? அவன் சந்தேகம் தான். இவர் பார்த்துருக்காரு. நம்மளும் சொல்லனா பின்னால் வர பேச்சாளருக்கும் இதே தான். 7 மணிக்கு கதவு தட்ட போகிறான். அப்புறம் என்ன பண்ணாராம் இவர், சரி ராமாயணத்தில் அனுமார் எங்கே வர்றாரு சொல்லு அப்படின்னாராம். அவன் உண்மையிலே படிச்சிருக்கான். சார் அனுமார் வந்து சுக்ரீவன் கூட, சொல்லு, ராமரை பாப்பா. அப்புறம் ராமரும் சுக்ரீவனே அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணான். அப்போ சுக்ரீவன் ராமர்கிட்ட என்ன சொன்னாப்புல? சுக்ரீவன் வந்து ராமன்கிட்ட, ராமா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் ஒய்ஃப் என் கூட தான் இருந்தது, எங்கள் அண்ணன் வாலி தூக்கின்னு போயிட்டான், நீ தான் காப்பாற்றணும். ராமர் அவர்கிட்ட என்ன சொன்னார்? சுக்ரீவா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் ஒய்ஃப் என் கூட தான் இருந்தான், ராவணன் தூக்கின்னு போயிட்டான், நீ தான் காப்பாற்றணும்.
அனுமார் உத்து பார்க்குறாரு, எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? இவன் கல்யாணம் பண்ணால் இவன் ஒய்ஃபை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, இவன் இவங்கிட்ட ஹெல்ப்பு கேட்குறான். இவன் கல்யாணம் பண்ணால் இவன் ஒய்ஃபை யாரோ கூட்டி போயிட்டாங்க, இவன் இவங்கிட்ட ஹெல்ப்பு கேட்குறான். இப்போ நம்ம தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி எவனாவது தூக்கிட்டு போய் இவனுங்க ரெண்டு பேர்கிட்ட போய் ஹெல்ப்பு கேட்கணும். No marriage.
நார்மலாகவே நம்ம நகரத்தார் வந்து சிக்கனமானவங்க தான். ஸோ பர்மா தேக்கு நீங்கள் ஒரு வாட்டி வாங்கினாலே போதும், life time settlement, one time investment தான்.
ம்.
அடிக்கடி வாங்கணும்னு அவசியம் இல்லை. அது வந்து
என்னங்க எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி பேசுறீங்க நீங்க? Life time settlement, one time investment எங்க இருந்து கண்டுபிடிக்கிறீங்க? ஆக்சுவலா எவ்வளவு ஒரு வியாபார திறமையெல்லாம் நமக்குள்ள ஒளிஞ்சிருக்குங்கிறத பார்த்து ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துடலாம் முதல்ல. எங்க விட்டோம் அந்த லைஃப் டைம் செட்டில்மெண்ட்?
பர்மா தேக்கில் நார்மலாகவே ஆயில் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால லைஃப் லாங் அது வந்து இதுவாகும்.
ஸோ வெள்ளை பணியாரம் ஊத்தையில ஈஸியா இருக்கும்,
கரோஷன் ரெசிஸ்டன்ட், பூச்சி புழுவட்டை அதெல்லாம் வந்து அந்த கரையான்லாம் எதுவும் ஆகாது.
வராது.
ஸோ ஒன் டைம் வாங்கினாலே போதும். அதுலேயே வந்து ஒரு அவங்க முகப்புன்னு சொன்னாங்க, அந்த கழுத்தின்னு சொன்னாங்க, ஆளாளுக்கு ஒரு டீம் சொன்னாலும் அது இருக்கிறது ஒரு வீடை வந்து அழகா இது பண்றதே வந்து பர்மா தேக்கு தான்.
ம்.
முகப்பா இருக்கட்டும், அந்த அலமாரியில பூட்டி வைக்கிற
ஏங்க மனசாட்சியே இல்லை, உங்க கை தட்டுங்க. அவங்க எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு அழகா கை தட்டினாங்க.
அலமாரியில பூட்டி வைக்கிற கழுத்தீரா இருக்கட்டும், ஸ்லேட் விளக்காட்டும், அந்த அலமாரி அழகுபடுத்துறதே ஒரு பர்மா தேக்கு தான்.
சூப்பருங்க. நாங்க வந்து இருங்க இருங்க இருங்க, pattimandram அடுத்த செஷன்ல வருது. உங்களுடைய டைம் முடிஞ்சு போச்சு. முகப்பு லீடு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்க உங்க டீமை.
பர்மா தேக்குல பெருசு பெருசா செய்யணும்னு அவசியம் இல்லை. நார்மலா இந்த மேசை, நாற்காலி, அந்த மரவேலையே நிறைய வகை செய்யலாம்.
ஒரு தோராயமா பர்மா தேக்குல செஞ்ச ஒரு அலமாரி என்ன ரேட் வருங்க?
1 லட்சம் வரும்.
சும்மா சொல்லுங்க.
1 லட்சம்
1 லட்சம் ரூபாய். இன்னைக்கு என்ன ஆஃபர்?
90,000, 10,000.
90,000, 10,000 discount, on spot discount. ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துடலாம். Thank you, thank you so much. புதுசா பேசினவங்க தயவு செய்து கிஃப்ட்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றிங்க. ஆக்சுவலா பொருளோ அதை விற்கிறதோ விஷயம் இல்லை, இவ்வளவு பேரும் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணி சிரிச்சு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.